நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க 3 பேரும் எவ்வளவோ சொன்னாங்க. ஆனால் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம அஞ்சலி பின்னாடி போய் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை அஞ்சலி கிட்ட இருந்து பிரிக்கல அப்படின்னா கண்டிப்பாக கார்த்திக்கோட உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் பிளான் பண்ணி இந்த பைரவியை முன்னாடி போக வச்சுட்டு அவங்க வீடு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. இங்கே பாரு கார்த்திக், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்தோ பத்தோ இது எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. அதே மாதிரி நீ நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அஞ்சலியோட முழு சுயரூபத்தையும் நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி என்னென்ன பிளான் பண்ணி வச்சிருக்காலும் அது எல்லாத்தையுமே ஆதாரத்தோட காட்ட ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. அதாவது நம்ம கார்த்திக் அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்க நம்ம கார்த்திக் கிட்ட, இந்த கார்த்திக் மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உன் பேருக்கு மாத்திட்டேன், இதுக்கப்புறம் எதுவுமே தேவை கிடையாது, ஒன்றும் இல்லை, நீ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் மனசு மாறினது மட்டும் இல்லாமல், என்னை மன்னிச்சிருங்கண்ணா, நான் வந்து அஞ்சலியை நம்பி இப்படி மோசம் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் அவ்வளோ சொன்னீங்க, அப்போ கூட அஞ்சலியை நான் நம்பினேன், ஆனால் அவள் என்னை ஏமாத்துறது தான் தயாராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம